வணக்கம் எல்லோருக்கும். இன்னைக்கு நம்மளுடைய இயல்பான இருக்கிற விஷயங்களை பட்டவர்த்தமாக வெளிப்படையாக பேசக்கூடிய ஒரு அனுபவ ரீதியான ஒரு பதிவு தான் இந்த பதிவு. நம்மளுடைய சிந்தனைகள், அதாவது நம்மளுடைய உள்ளத்தின் உயரம் எதுவோ அதுதான் நம்மளுடைய உயரம்னு சொல்கிறாங்க. அப்போ நம்மளுடைய உள்ளத்தினுடைய உயரம் எந்த அளவுக்கு அந்த உயரத்தை அடையணும், அடைவதற்கான சாத்தியக்கூறுகள் எங்கெங்கே இருக்குது, அங்கங்கெல்லாம் போய் நம்ம அந்த உயரத்தை அடைய முயற்சி செய்கிறோமா அப்படின்ற விஷயத்தை பார்க்கும்போது அது கொஞ்சம் கூட இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். நிறைய பேருக்கு அது இல்லை, எனக்கும் கொஞ்சம்தான். அதுக்கு நான் தேடலான ஒரு விஷயந்தான் நானும் பார்த்துட்ருக்கேன். அந்த உயரத்தை நான் அடைந்து விட்டேனா அப்படின்றதெல்லாம் கேள்விக்குறி தான். அந்த உயரத்தை அடைவதற்கான காலச்சூழல், அந்த காலச்சூழலில் நாம் நடந்து கொள்கின்ற அந்த செயல்முறைகள் அனைத்தையுமே சேர்ந்ததான் நம்முடைய உள்ளம் வந்து உறுதியாகவும் அறிவுபூர்வமாகவும் யோசிக்கின்ற ஒரு சிந்தனை திறன் மிக்க மிக்கவனாக வளர முடியும். அப்போ அந்த உள்ளத்தை நாம் எப்பொழுது துரிதப்படுத்துவது, உறுதிப்படுத்துவது, ஆற்றலுடையதாக மாற்றுவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் அந்த அனுபவ ரீதியான அறிவார்ந்த சிந்தனைவாதிகளிடம் கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயங்கள், அறிவார்ந்த புத்தகங்களை தேடி தேடி கற்றுக்கொண்டு அதன்படி நடத்தலைங்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயம். இதையெல்லாம் செயல்படுத்த முடியாதவர்கள் எவ்வளோ உயரத்தை அடைந்தாலும் அந்த உள்ளத்தினுடைய உயரத்தில் சற்று கீழ்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அது நான் தான் சொல்கிறேன். ஏன்னா அனுபவ ரீதியாக பார்க்கும்போது உயரமோ நல்ல தடிமனோ அதெல்லாம் நம்மளுடைய அடையாளம் கிடையாது. நம்மளுடைய அனுபவம் சார்ந்த, புத்தகம் சார்ந்த, ஆன்றோர்கள் சார்ந்த, சான்றோர்கள் சார்ந்த அறிவார்ந்த சிந்தனைகள் நமக்குள் எப்பொழுது ஆணித்தரமாக உறுதியாக வளர்கிறதோ அப்பொழுதுதான் நாம் வளர்ந்து கொண்டிருக்கிறோம் என்று பெயரும் கூட இல்லையா? இந்த முடி வளர்ந்துச்சுன்னா அது பெரிய வளர்ச்சி அல்ல. இந்த முடிக்குள்ள கபாலத்துக்குள்ள இருக்கிற மூளை எந்த அளவுக்கு உங்களுடைய அந்த உறுப்பு இருக்குதோ அந்த உறுப்பு தான் உங்களுடைய உயரம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கெல்லாம் என்ன சார் நம்ம பண்ணணும்? நம்ம ஒரு நாளில் எந்த அளவுக்கு நம்ம சிந்திக்கிறோம், எந்த அளவுக்கு மூளைக்கு நம்ம வேலை கொடுக்குறோம் அப்படின்னா யோசித்து பார்த்தோம்னா ஜீரோ ஜீரோ புள்ளி ஜீரோ ஜீரோ அப்புறம் கடைசியில் ஒன்று வேணும்னு போட்டுக்கலாம். கணக்கு வேறு எனக்கு தெரியாது. ஏன்னா அந்த அளவுக்கு நிறைய மூளைக்கான ஆற்றல் எதுவுமே இல்லை. எல்லாமே மொபைல் மூலமாக நம்மளுடைய மூளையும் நம்மளுடைய நேரத்தையும் காலத்தையும் கடத்தி கொண்டு விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம் இந்த காலகட்டத்தில். நல்ல விஷயங்களை தேடி நம்ம வந்து போகிறது கிடையாது. நம்ம ஒரு நாளில் நல்ல விஷயம் என்பது அதை சொன்னல ஒரு அளவு தான், ஒரு குண்டுமணி அளவு தான். எல்லா விஷயமும் கெட்ட விஷயங்களாகவே நம்ம சிந்திக்கிறோம், யோசிக்கிறோம், பேசுகிறோம். எல்லாமே எல்லாம் மனம் முழுக்க அப்படி கலப்படமாக தான் இருக்குது. அதையெல்லாம் துரிதப்படுத்துவதற்கு என்ன செய்யணும்?
மனசை விட்டு பேசணும், மனசை விட்டு நடக்கணும், நிறைய பயணங்கள் செய்யணும், நிறைய புத்தகங்களை வாசிக்கணும், நல்ல மனிதர்களிடம் விட்டு கொடுத்து ம போகிற போக்கை நம்ம வளர்க்கணும். இதெல்லாம் செய்யாமல் உடை உடுத்துவதிலும் அலங்காரம் செய்வதிலும் ஒப்பனைகள் செய்வதிலும் தன்னை பெரிய ஆளா என்று காட்டிக்கொள்வதிலும் மட்டுமே நம்மளுடைய உயரத்தை நாம் அடைந்து விட முடியாது. நான் கண்ட அனுபவத்தின் வெளிப்பாடு தான் இந்த பேச்சு, இந்த பதிவு. எப்பவுமே கபாலத்தின் உயரம், அதாவது நம்மளுடைய அறிவுக்கான சிந்தனைகள் எந்த அளவுக்கு உயர்ந்திருக்கிறதோ அதை சார்ந்ததாக நம்மளுடைய வாழ்க்கையும் உயரும், நம்மளுடைய அறிவும் உயரும். படிக்க படிக்க நம்மளுடைய அறிவு என்னது சுரந்து கொண்டே போகுது. அதுபோல் நிறைய விஷயங்களை கடந்து போகும்போது, நிறைய பயணங்களில் நாம் ஒவ்வொரு இடங்களையும் சந்திக்கும் பொழுது, நிறைய மனிதர்களை நாம் ஒவ்வொரு நாளும் சந்தித்து பேசும் பொழுது நிறைய விஷயங்களை கற்றுக்கொள்ள வேண்டிய சூழலில் நாம் வாழ வேண்டும். தனிமையில் நாம் வாழக்கூடாது, தனிமையில் நாம் பேசிக்கொண்டிருக்கக்கூடாது. நிறைய இடங்களை சுற்றுப்பயணங்களாக மேற்கொண்டு நிறைய மனிதர்களை சந்தித்து நிறைய ஆசிரியர் பெருமக்களை எல்லாம் பார்த்து பழகி அவர்களிடமிருந்து நிறைய ச சந்தேகங்கள்லாம் நிறைய விஷயங்களை கேட்டு அதன்படி நாம் நிறைய புத்தகங்களை, நிறைய பல்கலைக்கழகங்களை, நிறைய புத்தகங்களை, புத்தக கண்காட்சிகளை சே போய் நிறைய புத்தகங்கள் வாங்கி அதை முதல்ல வீட்டில் வைக்கக்கூடிய வேறு வேலையை முக்கியமாக செய்யணும்னு சொல்கிறாங்க. இங்கே இருக்குது பார்த்தீங்களா புத்தகம். நீ படிப்பதை காட்டிலும் புத்தகத்தை வாங்கி முதலில் உன் வீட்டில் அடுக்கு. உன்னை உனக்கு உனக்கு பயன்படுகிறதோ இல்லையோ உன்னுடைய தலைமுறைக்கு இது பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அந்த புத்தகத்தை பார்க்க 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 ஏதாவது ஒரு புத்தகத்தை எடுத்து ஏதாவது ஒரு வரியை வாசிப்போமே அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஒரு வரியை வாசிக்கும் பொழுது அந்த ஒரு வரியில் இருக்கின்ற அந்த ஒரு நொடி பொழுது உன்னுடைய சிந்தனை திறன் மாறும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் எப்போவுமே பயணங்களும் படிப்பும் ஒரு பயணமாகவே இருக்கட்டும். அவ்வாறு பயணப்படுகின்ற படிப்பு தான் உன்னுடைய உயர்ந்த ஒரு சிந்தனையை உண்டாக்கும், உயர்ந்த வாழ்க்கையை ஒரு வழியை வ வடிகாலாகவும் வழிகாலாகவும் இருக்கும். இதையெல்லாம் உணரணும். அது அனுபவ ரீதியாக ஒவ்வொரு வரிகளாகவும் படித்து புத்தகங்களை நேசித்து அதை மனதில் போட்டு அதை சிந்திக்கின்ற ஆற்றல், படைப்பாற்றல் உருவாக்குகின்ற ஆற்றலை உருவாக்கும் போது மட்டும்தான் நாம் எந்த அளவுக்கு உயர்ந்திருக்கிறோம் அப்படின்ற உண்மை நமக்கு புலப்படும். அப்படி இல்லை என்றால் ஒரு காலமும் நாம் வளர முடியாது. கூறிக்கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, நல்லது, மகிழ்ச்சி. பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்மளுடைய karikali Kavi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, நல்லது, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.